அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு பதிவு ஒரு சுவாரஸ்யமான பதிவு. அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக அப்படின்னு தான் ஒரு பாடல் வரி இருக்குது. ஆமாங்க, அலைமகளும் கலைமகளும் மலைமகளும் நம்ம வீட்டுக்கு வந்துட்டா அதை விட ஒரு சந்தோஷம் நமக்கு வேற எதுவுமே இருக்க முடியாது. அதற்காக தான் நம்ம பல விஷயங்களை பின்பற்றுகிறோம். நம்ம வீட்டு வரவேற்பறையிலேருந்து, நம்ம வீட்டு பூஜை அறையில், சமையல் அறையிலேருந்து இந்த பொருள்களை இந்த இடத்துல வைக்கணும், இந்த திசையை பார்த்து வைக்கணும் அப்படிங்கிற பல மெனக்கெடல்கள். ஒவ்வொரு திதியும் இந்த விஷயம் செய்யும் பட்சத்தில் நம்முடைய வீட்டில் அனைத்து அஷ்டலக்ஷ்மிகளும் நம்ம வீட்டில் வந்து தங்குவாங்க அப்படின்னு நம்ம நிறைய விஷயங்களை செய்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நம்ம வீட்டோட வரவேற்பறையில் அவசியம் இருக்க வேண்டிய 8 பொருட்கள். இந்த 8 பொருட்கள் நம்ம வரவேற்பறையில் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நம்ம போடக்கூடிய முயற்சியாலும் நம்முடைய கடின உழைப்பாலும் இந்த பொருட்களோட தாக்கத்தாலும் அஷ்டலக்ஷ்மிகளும் சகல சௌபாக்கியங்களும் ஐஸ்வர்யங்களும் நம்ம வீட்டுக்கு வந்து சேரும் அப்படிங்கிறதுல நீங்கள் எந்தவித ஐயப்பாடும் கொள்ள தேவையில்லை. ஏன் நம்ம மற்ற இடங்களை விட வரவேற்பறைக்கு ரொம்ப முக்கியத்துவம் தரோம் அப்படின்னு பார்த்தா, 4 பேர் நம்ம வீட்டுக்கு வந்து அமர்ந்து பேசக்கூடிய இடம், நலம் விசாரிக்கிறது, ஒருத்தர் ஒருத்தர் அன்பை பரிமாறிக்கொள்வது, அதை மாதிரி ஏதாவது ஒரு சின்ன விசேஷங்கள்லாம் வந்து நம்மளுடைய வரவேற்பறையில் தான் நடைபெறும். இப்போ ஒரு சின்ன பர்த்டே பார்ட்டினாலும் ஒரு கேக் கட் பண்ணுறது அங்கே தான் நடக்கும். ஸோ அங்கே வந்து ஒரு 15லேருந்து 25 பேர் அங்கே அசம்பிள் ஆகிறது. அது ஒரு திருமண பத்திரிகையே நம்ம வந்து ரிசீவ் பண்ணுற இடமும் அந்த வரவேற்பறை தான். அதே நேரத்தில் இந்த வரவேற்பறையில் ஒருத்தவங்க வந்து அமர்றாங்கன்னா அவங்க வந்து நம்மளுடைய முழு வீட்டையும் மேலே கீழே எடை போடுவாங்க. இவங்க எவ்வளோ வசதி படைச்சவங்க, இவங்கக்கிட்ட எவ்வளோ பணபலம் இருக்குது அப்படிங்கிற எடை போடக்கூடிய இடமும் அதுதான். அதனால் இப்படிப்பட்ட கெட்ட அதிர்வுகளை தடுத்து நிறுத்தவும், நல்ல எண்ணங்களை நல்ல அதிர்வுகளை ஏற்படுத்தவும் நாம் நம்முடைய வரவேற்பறையில் வைக்கக்கூடிய சில எளிமையான பொருட்கள். இதற்கு நீங்கள் 1000 ரூபாய், லட்ச ரூபாய், கோடி ரூபாய்லாம் செலவு பண்ண தேவையில்லை. ஜஸ்ட்டு சில நூறுகள் மட்டுமே செலவு செஞ்சு இந்த பொருட்களை நீங்கள் அழகாக வாங்கி நீங்கள் அதை ஆர்கனைஸ்டாக வச்சிங்கனாலே போதுமானது. முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது சுத்தம் அப்படிங்கிறது நம்மளுடைய வரவேற்பறையில் அவசியம் இருக்கணும். அதுவும் அந்த சோஃபா செட்டெல்லாம் வந்து நூக் அண்ட் கார்னரு எந்தவித டஸ்ட்டும் இல்லாமல் க்ளீனாக இருக்கணும். அதே மாதிரி ஹாலில் இருக்கக்கூடிய ஃப்ளோர் மேட், மிதியடி முதற்கொண்டு திரைச்சீலைகள் முதற்கொண்டு இப்படி தட்டனா அதுலேருந்து தூசிலாம் பறக்கக்கூடாது. ஜஸ்ட்டு நம்ம ஒரு மந்த்லி ஒன்ஸு அதாவது அந்த திரைச்சீலைகள்லாம் நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கணும். முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது இந்த வாஸ்து குதிரைகள். இந்த 7 குதிரைகள் படம் ஓடக்கூடிய படத்தை வந்து நம்மளுடைய வரவேற்பறையில் நம்ம ஒட்டி வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது.
இந்த 7 குதிரைகள் வந்து நம்முடைய வாழ்க்கை எந்தவித பின்னடைவும் இல்லாமல் முன்னோக்கி ஓடும் அப்படிங்கிறத தான் குறிக்குது. இப்போ ஏதாவது ஒரு பெரிய ஃபோர்ஸு அதை வந்து குறிக்கணும்னா நம்ம என்ன அதுக்கு யூனிட் யூஸ் பண்ணுவோம்னா ஹார்ஸ் பவர். ஏன்னா அது அவ்வளவு வேகம் உடையதாக இருக்கும். அதனால் அந்த படத்தை நம்ம பார்க்க பார்க்க நம்முடைய வாழ்க்கையும் எந்த ஒரு இடத்திலும் நின்றுடாமல் நம்மளும் வந்து முன்னோக்கி போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த படத்தை வந்து நம்ம மாட்டி வைக்கணும் அப்படின்றாங்க. இதை வந்து உங்கள் வீட்டோட வடக்கு சுவரில் மாட்டுவது அப்படிங்கிறது நல்லது. வடக்கை பார்க்கக்கூடிய சுவர் கிடையாது, வடக்கு சுவர் அதில் நீங்கள் மாட்டி வைக்கலாம். உங்களுடைய வர நிலைவாசல் எந்த டைரக்ஷனில் இருந்தாலும் பரவாயில்ல, வடக்கு சுவரில் மாட்டணும். சில படங்களில் சூரியன் பின்னாடி இருக்கும், சில படங்களில் சந்திரன் பின்னாடி இருக்கும், அது வந்து பரவாயில்ல. ஆனால் எல்லா குதிரைகளும் ஒரே திசையை நோக்கி ஓடுவது மாதிரி தான் இருக்கணும். அதை மாதிரி கீழே தண்ணீர் இருக்கக்கூடாது, சாதாரண நிலத்தில் ஓடுவது மாதிரி இருக்கணும். இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன் தொட்டி. இந்த மீன் தொட்டி அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத பல பதிவுகளில் நம்ம சொல்லியிருக்கிறோம். சில மீன்கள் வாஸ்து காரணத்துக்காக வளர்க்குறாங்க, சில மீன்கள் செல்வ செழிப்புக்காக வளர்க்குறாங்க. இல்லை எதுவுமே இல்லைன்னா கூட சில சின்ன சின்ன மீன்களை ஃபேன்சியாக இருக்கும் கலர்ஸ் எல்லாம் பார்த்தாலே அதை வந்து வளர்க்குறாங்க. நம்முடைய மனதை வந்து ஆஸ்வாசப்படுத்தி நமக்கு வந்து ஒரு அமைதியை தரக்கூடியது தான் இந்த மீன் தொட்டி. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வரக்கூடிய ஆபத்தை இந்த மீன்கள் முதல்ல உள்வாங்கிக்கிட்டு அவங்க ஃபஸ்ட்டு இறந்துருவாங்க அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. எது எப்படியோ இந்த மீன் தொட்டி நம்ம வீட்டில் இருக்கும் பொழுது நம்ம வீட்டுக்கு யாராவது தீய எண்ணத்தோடு வந்தாங்கன்னா அவர்களுடைய கவனம் இந்த மீன் தொட்டி மேலே போகும்பொழுது அந்த கெட்ட எண்ணம் அப்படிங்கிறது குறைஞ்சிடுமா, அவங்களுடைய அந்த ஃபோக்கஸ்டான தாட்ஸ் வந்து போயிடும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆகையால் இதை மாதிரி சின்ன தொட்டியாவது நம்ம வீட்டில் இருக்கணும் அப்படின்னு வாஸ்து ரீதியாக சொல்லப்படுது. மூன்றாவது முக்கியமான பொருள் பார்த்தீங்கன்னா பூ உருளி. இந்த பூ உருளி நிறைய பேர் என்ட்ரன்ஸில் வச்சுருப்பாங்க. என்ட்ரன்ஸில் வைக்கிறத விட நம்முடைய வரவேற்பறையின் மையப்பகுதியில் வைப்பது அப்படிங்கிறது நல்லது. உங்கள் வரவேற்பறை எப்படி அமைக்கப்பட்டிருக்குதோ அந்த இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் இந்த பூ உருளியை அவசியம் வைக்கணும். அதிலும் அதில் வாசனையான மலர்கள், அந்த தண்ணீரிலும் வாசனை திரவியங்களை சேர்த்து நீங்கள் வைக்கும் பொழுது நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை ஏற்படுத்தும். அதை மாதிரி நம்முடைய மனது ஒரு புத்துணர்ச்சியோடையும் தைரியத்தோடையும் இருக்கும். இன்னும் நிறைய குணநலன்கள் இருக்குது. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் பல பதிவுகளில் இதை பற்றி சொல்லியிருக்கிறேன். ஸோ இதையும் நீங்கள் வந்து உங்களுடைய ஹாலில் வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நான்காவது முக்கியமான விஷயம், ஒரு கிளாஸ் டம்ளரில் தண்ணீர் விட்டு அதில் லெமன் போட்டு வைப்பது. இது வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை செய்யலாம். ஒரு வாரம் அது நம்ம ஹால்லே இருக்கணும். அடுத்த வியாழக்கிழமை இதை அப்புறப்படுத்திடணும். அப்படியே ஜஸ்ட்டு எடுத்து நம்ம வேஸ்ட் லேண்டில் ஊற்றிடணும். அடுத்த வெள்ளிக்கிழமை இதை மாதிரியே ஃபில் பண்ணி வைக்கணும். சின்ன குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கையில் படாமல் ஒரு சேஃபான இடத்துல வைங்க. இந்த விஷயம் வந்து மற்றவங்க கிட்டேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்காக நம்ம செய்யக்கூடிய ஒரு சின்ன கண் திருஷ்டி வழிமுறை அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து நம்ம ஹாலில் மட்டும் இல்லாமல் நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த டேபிள் அதுக்கு மேலேயும் நீங்கள் வைப்பது அப்படிங்கிறது நல்லது. இன்னும் சில பேர் ஒவ்வொரு ரூமில் கூட வைப்பாங்க. நம்ம ஹாலில் மட்டும் இதை செஞ்சாலே போதுமானது. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது நம்ம வீட்டு ஹாலில் கிரகலட்சுமி ஃபோட்டோ அப்படிங்கிறது இருக்கணுங்க. அதுலேயும் இந்த லக்ஷ்மி சிலையோட 2 மாடுகள் அந்த 2 பக்கமும் இருப்பது நல்லது. இதை வந்து நம்முடைய நிலைவாசலுக்கு மேலே நம்ம வந்து நம்ம வீட்டுக்குள்ளார லக்ஷ்மி வர மாதிரி இருக்கணும். நம்ம வீட்டோட ஹால் இருக்குது இல்லையா, அந்த நிலைவாசல் தெரியும்ல, அதற்கு மேல் செவுரில் இதை நீங்கள் ஒட்டணும் அல்லது மாட்டி வைக்கணும். இதை மாதிரி செஞ்சிங்கன்னா நிச்சயமாக லக்ஷ்மி தேவியோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அடுத்ததாக நம்முடைய வீட்டு வரவேற்பறையில் முக்காவாசியான பொருட்களோட நிறம் மஞ்சளாக இருக்கும் மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா வரவேற்பறை அப்படிங்கிறது எந்த கிரகத்துக்கு கீழே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன். நம்ம மஞ்சள் நிறம், குருவுக்கு உரிய மஞ்சள் நிறத்தை பயன்படுத்தும் போது அங்கே வந்து சுக்கிரனும் குருவும் சேர்ந்து அங்கே வேலை செய்வாங்க. இப்போ அதனால் மஞ்சள் நிறத்திலான சோஃபா அல்லது அந்த சோஃபா மேலே போடக்கூடிய துணி, அலங்கரிக்கக்கூடிய துணி ஒன்று போடுவோம், அதுவும் மஞ்சள் நிறம். திரைச்சீலைகள் மஞ்சள் நிறம், மிதியடி மஞ்சள் நிறம். அதனால் முக்கால்வாசி மஞ்சள் நிறத்தில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக அதுவும் ஒரு மங்களகரமான எஃபெக்டை வந்து நமக்கு தரும். அதனால் இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ண. அடுத்ததாக வெள்ளை நிற யானை, தும்பிக்கையை தூக்கிய மாதிரி இருக்கக்கூடிய வெள்ளை நிற யானை, ஜோடி யானைகள் நம்ம வீட்டு ஹாலில் அது சிலையாகவும் இருக்கலாம் அல்லது படமாகவும் இருக்கலாம், அது நம்மளுடைய சௌகரியத்தை பொறுத்து. இது வந்து வெற்றியை குறிக்கும், ஞானத்தை குறிக்கும், அறிவாற்றலை குறிக்கும், விவேகத்தை தரும். இது இந்த மாதிரியான யானைகளை நம்ம அடிக்கடி பார்ப்பதனால நமக்கும் நல்லது, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பசங்களுக்குமே ரொம்ப நல்லது. அதனால் இதை நீங்கள் அவசியம் வாங்கி எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அதை நீங்கள் வாங்கி வைப்பது அப்படிங்கிறது நல்லது. இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய பொருள் வாசனை தரக்கூடிய பொருட்களை நம்மளுடைய வரவேற்பறையில் வைப்பது அப்படிங்கிறது நல்லது. அது வந்து நீங்கள் ஊதுபத்தியோ அல்லது அகர்பத்தியோ அல்லது டிஃப்யூசர்லாம் இருக்குது. சிலது வந்து ப்ளக்கில் மாட்டுற மாதிரி இருக்கும், இன்னும் சிலது வந்து தண்ணீரில் வேப்பராகி அப்படியே வர மாதிரி டிஃப்யூசர் இருக்கும். அதில் பச்சை கற்பூரம் போடுவது, இல்லை வந்து அந்த எசென்ஷியல் ஆயில்ஸை போடுவது, இப்படி ஏதாவது ஒரு முறையில் அந்த வாசனையை, நல்ல வாசனையை வந்து நீங்கள் ஏற்படுத்தணும். இப்போ நம்ம பார்த்த 8 பொருட்கள் உங்களுடைய வரவேற்பறையில் இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் எத்தனை இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இல்லைன்னா கூடிய சீக்கிரத்தில் அதை வாங்கி வைங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.